கரூரில் நடந்த சம்பவம் நம்ம எல்லாத்தோட மனசும் பதறி போற அளவுக்கு அந்த இடத்துல கேட்டுட்டு இருக்க அழுகுரல்கள். அந்த அழுகுரலுக்கு யார் பதில் சொல்ல போறாங்க? தன்னுடைய சுய லாபத்திற்காக தன்னுடைய ரசிகர்களை தொண்டர்களாகவும் நிர்வாகிகளாகவும் பொதுமக்களை கூட்டத்தை கூட்டி தன்னோட லாபத்துக்காக மட்டும் ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கும் தாவேக்காவினுடைய தலைவர் திரு விஜய் அவர்களை சொல்லணுமா, இல்ல அலட்சியத்தை மட்டும் முன்னெடுத்து விளம்பரத்தை மட்டும் பண்ணி கொண்டிருக்கும் இந்த திராவிட மாடல் ஆட்சியை சொல்லணுமா அப்படின்னு எனக்கு தெரியல. 30க்கும் மேல் போன உயிர்கள், அதுல முக்கியமா ஒரு 1.5 வயசு குழந்தை. அதை கேட்கும் போதும் பார்க்கும் போதும் நெஞ்சே பதறி போகுது. அந்த குழந்தை என்னங்க பாவம் பண்ணுச்சு? எனக்கு இது எப்படி சொல்றது அப்படின்னு தெரியல. இவ்வளவு கூட்டம் வரும், இந்த கூட்ட நெரிசலை கண்ட்ரோல் பண்ண முடியும் இல்ல, இந்த அளவுக்கு இந்த மாதிரியான முன்னெடுப்புகள் நம்ம எடுக்கணும் அப்படிங்கறது ஒரு எந்த ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடும் பண்ண தவறிய நம்மளுடைய திராவிட மாடல் ஆட்சியும் தாவேக்காவினுடைய தலைவர் திரு விஜய் அவர்களும் இந்த பழியை ஏத்துப்பாங்களா? எவ்வளவு நிதி வேணாலும் இழப்பீடா கொடுக்கலாம், அந்த உயிரை கொடுக்க முடியுமா? நம்மளால முடிஞ்சதெல்லாம் மேலும் ஒன்னு எந்த உயிரும் போகக்கூடாது. இறந்து போன குடும்பத்தினர் அவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் கடவுளை வந்து நம்ம ப்ரே பண்ணிக்கணும்னு தான் நினைக்கிறேன். மேடைக்கு மேடை கேட்டீங்களே திரு விஜய் அவர்களே, எனக்கு ஏன் பர்மிஷன் கொடுக்கல, எனக்கு ஏன் பர்மிஷன் கொடுக்கலன்னு காரணம் தெரிஞ்சுட்டீங்களா?